அன்பான தமிழ்நாட்டு ரசிகர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். நம்ம thalapathy vijay எப்போ அரசியலுக்கு வருவார் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு மத்தியில் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேரில் களமிறங்கியிருக்காரு. ஆமாங்க, தமுக தமிழக_முன்னேற்ற_கழகம், ததிக தமிழக திராவிட கழகம் அப்படின்னு பல புரளிகள் போயிட்டு இருந்தாலுமே இது எதுவுமே கிடையாது, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. விஜய் மக்கள் இயக்கம் பல வருஷங்களா தன்னால் முடிஞ்ச உதவிகளையும் சமூக செயல்களையும் நலத்திட்டங்களையும் நிவாரண உதவிகளையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னையிலிருந்து முழுமையா சமூக பொறுப்போடையும் அரசியல் சீர்திருத்தங்களையும் நோக்கி நகர இருக்கு. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் தொடர்ந்து செய்யறதுக்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. தற்போதைய அரசியல் மிக மோசமாக இருப்பதையும் ஜாதி அரசியலாக மத அரசியலாகவும் இருப்பதை நேர்முகமாக கூறியிருக்கிறார். சரி, இதுக்கிடையில இவரோட ஆதரவு யாருக்கு தான் இருக்க போகுது அப்படின்னு கேட்டா அதுக்கும் நம்ம தளபதி இந்த அறிக்கையில அறிவிச்சிருக்கிறாங்க. என்னுடைய ஆதரவு யாருக்குமே இல்லை, வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போறதும் கிடையாது, எந்த கட்சிக்குமே ஆதரவு இல்லை அப்படின்னு செயற்குழு பொதுக்குழுவில் இது எடுக்கப்பட்ட முடிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எப்போதான் தேர்தலில் நிற்க போறீங்க அப்படின்னு கேட்டால் வர 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அரசியல் மாற்றத்தை கொண்டு வரதான் இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போட்டி போடுறதுக்கு முன்னாடியே வெற்றி அப்படின்னு அறிவிச்சிருக்கிறதுனால விஜய் முழு நம்பிக்கையோட இருக்காங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெளிவாக தெரியுது. இந்த நிலையில என்னுடைய தாய் தந்தைக்கு அடுத்து எனக்கு புகழ், பெயர், மரியாதை அப்படின்னு எல்லாமே கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் மூலமாக முழு அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எண்ணி துணிக கருமம் அப்படின்றது வள்ளுவன் வாக்கு. அந்த வகையில் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பெயரில் என்னோட தலைமையில் அரசியல் கட்சி துவங்கப்பட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய இன்னைக்கு விண்ணப்பம் செய்யப்பட்டிருக்கு. சரி, அதெல்லாம் ஓகேங்க. அரசியல் கட்சி தொடங்கிட்டா அப்போது சினிமாவில் தளபதி நடிக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் thalapathy vijay இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னோட சார்பில் நான் ஏற்கனவே ஒத்துக்கிட்ட இன்னொரு திரைப்படமும் சார்ந்த கடமைகள் எல்லாமே கட்சி பணிகளுக்கு இடையூறு இல்லாத வகையில் முடிச்சுட்டு அரசியல் சேவையில் ஈடுபட இருக்கேன். அதுவே தமிழக மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடனாக கருதுகிறேன். இப்படிக்கு உங்கள் விஜய் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்களை, thalapathy vijay அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி உங்களோட கருத்தை மறக்காம எங்க கூட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சிட்டி ஃபோக்ஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.